திருத்தூதர்கள் செய்த தொழில்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வேளாண்மை நெசவு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தச்சர், லூத் அலைஹிஸ்ஸலாம் வேளாண்மை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால்நடை பண்ணை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வேடுவர், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துணி வியாபாரம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஜவுளி வியாபாரம், மூசா அலைஹிஸ்ஸலாம் பொருட்கொள்ளர், சாலிக் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டக பண்ணை, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தானிய வியாபாரி, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொல்லர், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அரசர், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கால்நடை பண்ணை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அமைச்சர், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் புரோகிதர், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் புரோகிதர், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தானிய வியாபாரி, இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் ஜவுளி வியாபாரி, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் தையற்காரர், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நகை வியாபாரி, அல்யசஉ அலைஹிஸ்ஸலாம் கால்நடை பண்ணை, துல்ஹிபுலு அலைஹிஸ்ஸலாம் வைத்தியர், சுஐப் அலைஹிஸ்ஸலாம் மாட்டுப்பண்ணை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் விஞ்ஞான மருத்துவம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம்பழம் ஜவுளி கால்நடை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நபிமார்களின் ஆய்வு காலங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். சீத் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் நானூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். சாலிக் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி முப்பத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஜுவைப் அலைஹிஸ்ஸலாம் இரநூத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரநூத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நூற்றி எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் முந்நூற்றி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் நு முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
குர்ஆனில் கூறப்பட்ட இருபத்தஞ்சு நபிமார்களின் பெயர்கள்: ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிக் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்காக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஐயூப் அலைஹிஸ்ஸலாம், சாயிப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், துல்ஹிப்லா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இயாஸ் அலைஹிஸ்ஸலாம், ஐயசாவு அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம், யஹியா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் திருத்தூதர்கள் செய்த தொழில்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வேளாண்மை நெசவு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தச்சர், லூத் அலைஹிஸ்ஸலாம் வேளாண்மை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால்நடை பண்ணை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வேடுவர், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துணி வியாபாரி, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஜவுளி வியாபாரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் பொற்கொல்லர், சாலிக் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டக பண்ணை, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தானியம் வியாபாரி, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொல்லர், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அரசர், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கால்நடை பண்ணை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அமைச்சர், ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் புரோகிதர், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் புரோகிதர், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தானியம் வியாபாரி, இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் ஜவுளி வியாபாரி, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் தையற்காரர், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நகை வியாபாரி, அல் யசக் அலைஹிஸ்ஸலாம் கால்நடை பண்ணை, துல்கிபில் அலைஹிஸ்ஸலாம் வைத்தியர், சுவாயிப் அலைஹிஸ்ஸலாம் ஆட்டு பண்ணை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் விஞ்ஞானம் மருத்துவம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்த பழம், ஜவுளி, கால்நடை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். அடுத்து.